யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் அரசாங்க அதிபராக நான் பதவியேற்றுக் கொண்டேன். 12 வருடங்களுக்கு முதல் இங்கு நெடுந்தீவு, தெல்லிப்பளை மற்றும் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகங்களில் உதவி அரசாங்க அதிபராகவும் பிரதேச செயலாளராகவும் கடமையாற்றியிருக்கின்றேன். பின்பு கிளிநொச்சி மேலதிக அரசாங்க அதிபராக 2013ஆம் ஆண்டு, 2003ஆம் ஆண்டு சென்றேன். பின்னர் கிளிநொச்சி அரசாங்க அதிபராக 2007ஆம் ஆண்டிலும், முல்லைத்தீவு அரசாங்க அதிபராக 2010ஆம் ஆண்டிலும், 2011ஆம் ஆண்டு மன்னார் அரசாங்க அதிபராகவும் கடமையாற்றினேன். மீண்டும் முல்லைத்தீவு அரசாங்க அதிபராக கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக கடமையாற்றி இன்று மீண்டும் யாழ்ப்பாணத்திற்கு அரசாங்க அதிபராக வந்திருக்கின்றேன். இங்கு எமது யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருக்கின்ற மக்களுக்கு சிறந்த சேவைகளை செய்வதற்கு எல்லா அரச அலுவலர்கள் முதற்கொண்டு எல்லாருடைய ஒத்துழைப்பையும் வழங்குவதற்கும், மற்றது நேர்மையான விரைவான சேவையை நடத்துவதற்கும் எல்லாருடைய ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்க்கின்றேன்.